திருக்கார்த்திகை தீப திருநாளாம் இந்த நல்ல நாளில் மருந்துவாழ் மலைப்பகுதியில் நாம் நிற்கின்றோம். மருந்துவாழ் மலை பகுதியில் வந்து இன்னைக்கு கார்த்திகை தீபம் வந்து ஏற்றுறாங்க. இது தொன்று தொட்டே பல நூறு வருடங்களாக இது இந்த நிகழ்வானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அருமையான நிகழ்வில் இன்று மாலை இப்பகுதி மக்கள் மற்றும் பக்தர்கள் வழங்குகின்ற எண்ணெயால் அந்த தீபமானது ஏற்றப்படும். திருவண்ணாமலையில் எப்படி கார்த்திகை தீபம் சிறப்பு மிக்கதோ அதுபோல நமது குமரிமுனையில் அமைந்துள்ள இந்த மருந்துவாழ் மலை ஏற்றப்படுகின்ற தீபமானது இப்பகுதி முழுவதுமே மிகவும் சிறப்பு வாய்ந்தது. தெய்வீக தன்மை ஒளிரும் ஒரு அற்புதமான இந்த தலத்தில் நாம் நிற்கின்றோம். நம் இந்த தலத்தினுடைய அந்த மலையினுடைய அமைப்பை நம் சேனல் வழியாக நாம் பார்க்கின்றோம். எங்களோடு இணைந்து நீங்களும் பயணியுங்கள், இறையருள் பெறுங்கள். இந்த மலையை பொறுத்தவரை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ராமாயண கதையில் வந்து இந்த மலைக்கும் தொடர்பு உண்டு. ராமாயணத்தில் வந்து ராவணனோடு போர் புரியும் போது லட்சுமணன் வந்து ராவணனால் தாக்கப்படும் போது உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவரை காப்பாற்றுவதற்காக அவரை வந்து சஞ்சீவி மூலிகை கொண்டு வந்தால் அவரை காப்பாற்ற முடியும்னு சொல்கிறாங்க. இப்போ ஆஞ்சநேய பகவான் வந்து சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வரும்போது அதிலிருந்து ஒரு சிறு பகுதி தான் இந்த மலை என்று முன்னோர்கள் சொல்லுகிறார்கள். அந்தளவு ஆஞ்சநேய பகவானுடைய அருள் பெற்ற ஒரு அற்புதமான தலம் இந்த தலம். அந்த தலத்தில் வந்து நம்ம அங்கே ஒரு கார்த்திகை தீபம் ஏற்றுறாங்க. ஆஞ்சநேயர் வந்து சிவனுடைய மறு அவதாரம்னு சொல்லுவாங்க. அந்த அளவு அருமையான ஒரு தெய்வீக தன்மையோடு உள்ள ஒரு மலை. அந்த மலையில் கார்த்திகை தீபத்தை ஏற்றுறாங்க இன்னைக்கு மாலை. அதை நம்ம பார்க்குறோம், பார்க்க போகிறோம். அதனோடு அந்த இறை அருளையும் பெற போகிறோம்.
ஆமா ஆமா, நான் லேசா
வா. வா. இந்த மருத்துவமனையில் வந்து பரமாத்லிங்க சுவாமின்னு சொல்லி ஒரு சுவாமி சிவன் இங்கே இருக்கார். அவரை பார்க்க தான் நம்ம போயிட்டுருக்கோம். அவர் கோயில் பக்கத்தில் நம்ம வந்தாச்சு. அந்த மேலே வந்து நம்ம பார்க்குறோம். பார்த்தீங்களா, ஆ எவ்வளோ உயரத்தில் நம்ம இருக்கோம். பார்க்க கண்கொள்ளா காட்சி. குமரியின் எழில்மிகு அழகுன்னு சொல்லுவாங்க. சுற்றி பசுஞ்சோலையாக இருக்குது. இந்த அருமையான பாதை, மலையிலே அழகாக கல்களை வெட்டி சிமெண்ட்லாலையும் பாதைகளை போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா, அருமையான பாதையில் நம்ம போயிட்டே இருக்கோம். அந்த மேலே வெள்ளையெல்லாம் அடித்து எடுத்து காவியெல்லாம் அடித்து பார்க்க ஐஸ்வர்யமாக இருக்குது. நான் சிவன் கோயில் பக்கத்தில் நம்ம வந்தாச்சு.
ஜெகநாதானந்தபுரி மருந்துவாழ் மலை பாதுகாப்பு இயக்கத்தினுடைய தலைவர். அனைவருக்கும் திருக்கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். இன்று மருந்துவாழ் மலை உச்சியில் திருக்கார்த்திகை மகாதீப திருவிழாவை முன்னிட்டு மாலை ஆறு மணி அளவில் தீபமேற்றும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு ஏராளமான பக்தர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். இந்த தீபத்திற்காக சுற்றுவட்டார பகுதியில் உள்ள கிராமங்களில் இருந்து தீப எண்ணெய் குடங்கள் மூலம் பொற்றையடி முத்தாரம்மன் ஆலயத்தில் வைத்து பூஜைகளுடன் தீப எண்ணெய் குடங்கள் பக்தர்கள் சுமந்து வந்தார்கள். இந்த நிகழ்ச்சியை மரியாதைக்குரிய ஸ்ரீமான் எம் ஆர் காந்தி எம்எல்ஏ அவர்களும் தளவாய் சுந்தரம் எம்எல்ஏ அவர்களும் இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் சுவாமி சைதன்ய மகாராஜ், பத்மானந்த சரஸ்வதி மற்றும் சிவச்சந்திரன் சுவாமிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். இந்த திருக்கார்த்திகை தீப நிகழ்ச்சியில் மருந்துவாழ் மலையில் தீபமேற்றும் நிகழ்ச்சியானது காலங்காலமாக தொன்று தொட்டு நடைபெற்று வரும் ஒரு நிகழ்வாகும். இந்த நிகழ்வானது தீபமேற்றிய பின்புதான் இது சுற்றுவட்டார பகுதியில் உள்ள ஆலயங்களிலும் வீடுகளிலும் திருக்கார்த்திகை தீபமேற்றி பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் பூஜித்து அகல் விளக்கேற்றி வழிபாடு செய்வார்கள் வீடுகளில். மேலும் மருந்துவாழ்மலை உச்சியில் ஆஞ்சநேயர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திற்கும் பக்தர்கள் தினசரி வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். கார்த்திகை தீப திருநாளில் எல்லாம் வல்ல ஈசன் ஜோதி வடிவமாக தத்துவ ரூபமாக ஒளிர்ந்து இருளை நீக்கி பக்தர்களுக்கு அருளாசி வழங்கும் நாளாகும் இந்த தீப திருக்கார்த்திகை தீப திருநாள். ஆகவே கார்த்திகை மாதம் திருக்கார்த்திகை நட்சத்திரத்தில் வருகின்ற இந்த நாளை நாம் நம்முடைய முன்னோர்கள் காலகாலமாக தொன்று தொட்டு இந்த நிகழ்வானது திருக்கார்த்திகை நிகழ்ச்சியானது மருந்துவாழ் மலையில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் வருக வருக என மருந்துவாழ் மலை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பிலும் மருந்துவாழ் மலை உச்சி ஆஞ்சநேயர் திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பிலும் வருக வருக என வரவேற்கின்றோம். மேலும் நாம் இங்கே வருகை தருகின்ற பக்தர்களுக்கு சேவைகளும் மேலும் இந்த பகுதியிலே இருக்கின்ற குப்பைகளை வாரத்திற்கு ஒரு முறை அகற்றி எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். மருந்துவாழ் மலையில் எந்த பகுதியிலும் பிளாஸ்டிக் இல்லாமல் அதை முழுமையாக மாற்றும் முயற்சியில் மருந்துவாழ் மலை பாதுகாப்பு இயக்கம் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. இந்த மருந்துவாழ் மலையானது ராமாயண காலம் முதல் தொன்று தொட்டு பக்தர்களால் பூஜிக்கப்பட்டு வருகிறது. இலங்கையிலே நடைபெற்ற ராம ராவண யுத்தத்தில் அந்த போரிலே வானர வீரர்கள் மயக்கமடைகிறார்கள். லட்சுமணனும் சேர்ந்து மயக்கமடைகிறார். அவருடைய மயக்கத்தை தெளிவிப்பதற்காக சிரஞ்சீவியான ஆஞ்சநேயர் பெருமான் சஞ்சீவி மலையினை தூக்கிச் சென்று அவர்களுடைய மூர்ச்சையை தீர்த்து அதிலிருந்து அங்கிருந்தே அந்த மலையை தூக்கி எறிகிறார். அந்த மலையினுடைய ஒரு சிறிய பகுதிதான், விழுந்த சிறிய பகுதிதான் இந்த மருந்துவாழ் மலை. இந்த மருந்துவாழ் மலையில் பல்வேறு மருத்துவ குணம் வாய்ந்த மூலிகைகளும் நீரூற்றுகளும் ஆலயங்களும் அமைந்துள்ளது. இயற்கையாக இங்கே நாம் பரமாத்மலிங்க சுவாமி என்று குடைவரை கோவில்கள், மேலும் அடுத்ததாக ஐயா கோவில், சுனை கிருஷ்ணர், பாலாறு ஓடை, தேவேந்திரன் திருக்கோவில், இப்படி எண்ணற்ற ஆலயங்கள் மருந்துவாழ் மலையில் அமைந்துள்ளது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த புனித மருந்துவாழ் மலையில் பக்தர்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் தவறாமல் இம்மலைக்கு வருகை தந்து ஆண் இறையருள் பெறுவதோடு அவர்களுடைய சுத்தமான சுகாதாரமான நோயற்ற வாழ்வு மென்மேலும் வளம் பெற மருந்துவாழ் மலைக்கு வருகை தர வேண்டுகிறோம். ஜெய் ஸ்ரீராம்.
நாம் அந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது தான் அந்த மேலே வந்து கார்த்திகை தீபம் ஏற்றதுக்காக பக்தர்கள்லாம் கொடுத்த எண்ணெய். இந்த முத்தாரம்மன் திருக்கோயிலேருந்து காலையிலே கிளம்பி மதிய வேலை சாப்பாடு சாப்பாட்டை முடிஞ்சு அவங்க வந்து இங்கே வச்சுருக்காங்க இந்த எண்ணெயை. இனி வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு நான் ரெஸ்ட் எடுக்கிறாங்க மக்கள்லாம். சாப்பிட்டு சாப்பாடெல்லாம் முடிஞ்சோடனே இந்த எண்ணெய் எடுத்துட்டு மேலே போவாங்க. கரெக்டாக ஒரு அஞ்சு அஞ்சரை மணிக்கெல்லாம் மேலே போயிடுவாங்க. என்ன தாத்வீகம்னா, அந்த மலையில வந்து தீபம் ஏற்றின பிறகுதான் இந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்க மக்களை தங்களுடைய வீட்டில் வந்து விளக்கேற்றுவாங்க. இது இன்னைக்கு நேற்று இல்லை, குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு ஆயிரம் வருடங்களாக இந்த நிகழ்வு நடந்துட்டு இருக்கிறதாட்டு இந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. அந்த அளவு சிறப்பு வாய்ந்த ஒரு தீபம் ஏற்றக்கூடிய ஒரு பகுதி தான் இது.
திருவண்ணாமலை நம்ம கேள்விப்பட்டோம், அதே போல ஒரு ஆன்மீகத்தினுடைய ஒளி, இறைவன் வந்து ஒளி வடிவமாக இங்கே இருப்பதாக பகுதி மக்கள் வந்து சொல்றாங்க. அந்த அளவு ஒரு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு அருமையான ஒரு திருத்தலம். ஆனால் மே பகுதியை சார்ந்தவங்க வந்து முடிந்தவரை நம்ம வந்து திருவண்ணாமலைக்கு போய் தான் இறைவனை பார்க்கணும். அத்தகைய கூட்டத்தில் கஷ்டப்பட விருப்பம் இல்லாதவங்க இந்த மலைக்கு வந்து இறைவனுடைய அருளை பெறணும். இந்த சுவாமியை பொறுத்த வரைக்கும் ஜோதி ரூபமாக இருக்கின்ற பரமாத்மலிங்க சுவாமின்னு சொல்லுவாங்க. இறைவன் வந்து சிவன் வந்து ஜோதி வடிவாக தான் இருக்கிறார். அதை உணர்த்தும் விதமாக தான் அந்த தீபமே ஏற்றப்படுகிறது.
அதாவது என்னோட பெயர் வந்து மகேஸ்வரன். இது பக்கத்து ஒரு இடையன்விளை, இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் இருக்குது. இங்கே வந்து நான் சின்ன வயசுலேருந்தே இந்த கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். இங்கே என் சின்ன வயசுலேருந்து என் நண்பர்கள் கூடால ஒரு பத்து வயசுலேருந்தே இங்கே வந்துக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து மேலே உள்ள மொட்டையில் உள்ள கோயிலுக்கு எல்லா கோயிலுக்கும் போவோம். இங்கே வரும்போது எங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு இருக்கும். அதே மாதிரி ஒரு நல்ல அருள் கிடைக்கும். அதனால அடிக்கடி இப்போவும் நான் என் ஃபேமிலி கூட என் பையன் கூட இந்த கோயிலுக்கு பல ஒரு நாற்பது வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம்.
ப்ராப்பராக போட்ட மாதிரி இருக்கும். ஆ, நான் மேலே நிற்கேன். ஹலோ, மேலே நிற்கம்ல, வரேன்.
தனிப்பெரும் ஜோதி நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
அருட்பெரும் ஜோதி சிவாய நமவோம். தனி பெருங்கருணை நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றே. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றே. சிவாய நம ஓம் சிவாய நமக. சிவாய நம ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி. உதைந்த உமையே போற்றி.